Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன சின்ன but rose வச்சு ரொம்ப அழகான ஒரு bridal flower தாங்க ரெடி பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம channel என்ன subscribe பண்ணா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சின்ன சின்ன but rose எல்லாமே கடைகளில் வந்து ஒரு கால் கிலோ முப்பது ரூபாய், இருபது ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்குங்க. இல்லை கொஞ்சம் வந்து பூ சீசனாக இருக்கிற டைமில், ஒரு முகூர்த்த டைம்லலாம் வந்து கால் கிலோ ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சு தாங்க இருக்கும். ஆனால் அந்த சீசன் டைமில் வந்து நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ரோஸ் வாங்கி bridal flower ரெடி பண்ணி கொண்டைக்கு வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. விலையும் நமக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ரெட் ரோஸ் எடுத்துருக்கேங்க. இதுலேயே எல்லோ கலர், லைட் பிங்க் இந்த மாதிரி எந்த கலர் வேணாலும் கிடைக்கும். சாரீக்கு மேட்ச் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரே சைஸாக ரோஸ் எடுத்து வச்சுட்டு அந்த பின்னாடி பக்க காம்பை வந்து கொஞ்சம் ஒட்டின மாதிரி கட் பண்ணிக்கிங்க. அந்த இலை எல்லாமே ரொம்ப பெருசாக இருந்தால் கூட அதையும் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஊசியில் வந்து நூல் கோர்த்து வச்சுருக்கேங்க. மேக்ஸிமம் அந்த ரோஸோட கலர்லேயே வந்து நூல் போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு அந்த ரோஸ்லேருந்து கட் பண்ண காம்பையே வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு காம்பு வந்து கோர்த்துக்கிறேங்க. ப்ளஸ் சிம்பிளில் வர மாதிரி கோர்த்துக்கணும். இந்த மாதிரி கோர்த்துட்டு நீங்கள் ரோஸ் கோர்க்கும்போது அந்த ரோஸ் வந்து கொஞ்சம் டைட் கொடுத்து கட்டினா கூட அருந்து போகாமல் இருக்குங்க. அதுக்காக தான். இதுக்கு பதிலாக நீங்கள் அட்டை ஏதாவது கூட வச்சு கோர்த்துக்கலாங்க. நான் வந்து அந்த ரோஜா இதழோட காம்பையே வந்து கோர்த்துருக்கேன். ரெண்டு ஆப்போசிட்டில் வர மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்த ரோஸை வந்து நான் உள் பக்கத்துலேருந்து கோர்க்கிறேன். எனக்கு வந்து அப்படி கோர்த்தா தாங்க கொஞ்சம் ஈஸியாக வரும். கரெக்டாக சென்டர்லேருந்து உள்ளே குத்தி வெளிப்பக்கமாக எடுக்கிறேன். இதே மாதிரியே தாங்க ஃபுல்லாகவே கோர்க்கணும். சென்டர் பகுதியில் வந்து கரெக்டாக குத்தி எடுத்துக்கோங்க. நல்லா டைட் பண்ணி விட்டுக்குங்க. ஒவ்வொரு பூ கோர்க்கும் போது நல்லா டைட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அந்த நடுவில் இருக்கிற காம்பு உங்களுக்கு தெரியாதுங்க. நல்லா ஒட்டியே காம்பை கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த சென்டரில் தனியாக தெரியாமல் ரோஜா இதழ் மட்டும் தெரியுங்க. இந்த மாதிரி நீங்கள் கோர்த்துட்டு லாஸ்ட்டாக பார்க்கும்போது முழு ரோஸ் மாதிரியே தெரியாது. அந்த ரோஜா இதில் ஏதோ கட் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கோர்த்துருக்கிற மாதிரி தாங்க தெரியும். அந்த கொண்டை சுற்றி வைக்கிறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. சென்டரில் இருக்கிற காம்பு மட்டும் தெரியாத மாதிரி நல்லா டைட் பண்ணி கோர்த்துக்கணும். கொஞ்சம் ஏதாவது ரோஜா இதழ் வந்து மடங்கிருச்சுன்னா கூட அதை லைட்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டுக்குங்க சைடில். இதே மாதிரியே உங்களுக்கு எந்த அளவுக்கு செண்டு வேணுமோ அந்த அளவுக்கு கோர்த்துக்கலாங்க. சின்ன ஊசியாக இருந்துச்சுன்னா ஒரு நாலு நாலு பூ கோர்த்துட்டு இழுத்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி பெரிய ஊசியாக இருந்தாலுமே பாதி கோர்த்துட்டு இழுத்து விட்டுக்குங்க. ஏன்னா ரோஸ் கோர்க்கும்போது கண்டிப்பாக அருந்து போயிருங்க ஃபுல்லாக கோர்த்துட்டு இழுக்கும்போது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து இழுத்து விட்டுட்ருக்கேன், நூலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதே மாதிரி நான் ஃபுல்லாக கோர்த்து முடிச்சுட்டு காமிக்கிறேன். அது மாதிரி பூவோட சென்டரில் வந்து கோர்த்து எடுங்க. இல்லைன்னா வந்து அந்த ரோஜா இருந்து உதிர்ந்து விழுந்துடும். இப்போ ஃபுல்லாக கோர்த்து முடிச்சிட்டேங்க. லாஸ்ட்டாகவும் அந்த ரோஸோட காம்பையே கோர்த்துக்கலாங்க. ஒன்று கோர்த்தா கூட போதும். ரொம்ப நீளமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து கோர்த்துட்டு கட் பண்ணிக்கிங்க.
அப்போ முடிச்சு போடும்போது உங்களுக்கு கட் ஆகாமல் இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து கொண்டை சுற்றி அப்படியே செண்டு மாதிரி வைக்கலாங்க. இல்லை வந்து நீளமாக வேணுனாலும் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தா இது முழு ரோஸ் கோர்த்த மாதிரியே இருக்காதுங்க. அந்த காம்பு சென்ட்ரல் தெரியாதனால ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். நீங்கள் சாரீ வந்து டபுள் கலராக இருந்துச்சுன்னா சென்டரில் வந்து எல்லோ கலரோ பிங்க் கலரோ ஆட் பண்ணி கூட கோர்த்துக்கலாங்க. அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிங்க. Thank you.